எல்லாருக்கும் வணக்கம். நான் காஜி காஜி குக்கிங்லேருந்து நான் இப்போ உங்களுக்கு கேபேஜில் ஒரு கட்லெட் செய்து காட்ட போகிறேன். அதாவது கோவாவில் ஒரு கட்லெட் ஒன்று செய்து காட்ட போகிறேன். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் அந்த கட்லெட் வந்து. வாங்க பார்ப்போம் எப்படி அந்த கட்லெட்டை செய்கிறேன்னு சொல்லி.
இப்போ வந்து எழுபத்தஞ்சி கிராம் உருளைக்கிழங்கு வச்சிருக்கிறேன். இதை வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து வெட்டி இதை வந்து அவிய போட போகிறேன். இதுக்கு வந்து சுடு தண்ணி இருக்குது. இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அவிய வைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு வந்து இதுக்கு போட்டு அவிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். தோலோடு தான் போட்டு அவிய விடுறேன். ஏன்னு சொன்னால் கடைசியாக உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமென்றபடியாக. இப்போ வந்து இதில் நூறு கிராம் கோவா இருக்குது வந்து. இதை வந்து வடிவாக கழுவிட்டு வந்து முழுசாக கழுவிட்டு பிறகு நான் வெட்டுறேன். வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து அதை வெட்ட போகிறேன். இப்போ வந்து கோவாவை இதுக்கு போட்டு நூறு மில்லி தண்ணி விட்டு அவிச்சு எடுத்துக்கொள்வோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு வந்து வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக வெட்டி வச்சிருக்கிறேன். அதை வந்து சாஃப்டாக வந்து பொரித்து எடுக்க போகிறேன். அதாவது நல்லா பொரிச்சு எடுக்கிறையில ஒரு சாஃப்டாக வந்து எடுக்க போகிறேன். வந்து சட்டி வந்து காஞ்சிட்டுது. இப்போ வெங்காயத்தை போட்டு பொரித்து எடுக்க போகிறேன் வந்து. இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெந்தயக்கீரை இருக்குது. இதுவும் கொஞ்சம் போட போகிறேன். தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். வந்து சின்ன சின்ன பீஸாக அதை ஒரு கரையில் வெட்டி வைப்போம். உருளைக்கிழங்கு அவிஞ்சிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதை வடித்து எடுக்க போகிறேன். ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்துட்டு தோலை உரித்து எடுத்துக்கொள்ள வேணும். இப்படி வந்து வடித்து எடுத்துக்கொள்ளுங்க உருளைக்கிழங்கு. கோவாவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா அவிஞ்சிடுது. எப்படி அவிஞ்சிருக்குன்னு பார்த்தா கையால் அமர்த்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் அவிஞ்சிருக்கிறது வந்து. அது வந்து சரியான பதம் வந்து அவிஞ்சிருந்தா இதை வந்து நல்லா வடித்து எடுத்துட்டு பிறகு வந்து இதை தண்ணியை ஒன்றும் இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கொள்ள வேணும். அதுக்கப்புறமா வந்து எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ண வேணும். இப்போ வந்து உருளைக்கிழங்கு ரெடி ஆகிடுது. இதுக்கு போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு வச்சிருக்கிறேன். இப்போ கோவாவை பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் வடிவாக புளிஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். தண்ணி இருந்தால் தண்ணி தன்மையாக இருக்கும். கட்லெட் பிடிக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதுக்காக வந்து புளிஞ்சு எடுத்துக்கொள்கிறேன் கோவாவை நல்லா வந்து தண்ணி எதுவும் இல்லாமல். அதுக்கப்புறமா வந்து எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவா, வெங்காயம், உருளைக்கிழங்கு எல்லாம் இதுக்கு இருக்குது வந்து சாஃப்டாக வந்து பொரித்து வச்சிருக்கிறேன் உருளை வெங்காயத்தை வந்து அதையும் வந்து இதுக்கு போட்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் வெந்தய கீரை சின்ன சின்ன பீஸாக வெட்டி வச்சிருக்கிறேன். பச்சை மிளகாய் இருக்குது, நாலஞ்சு பச்சை மிளகாய் அதையும் போடுறேன். சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. இதுக்கு சில்லி ஃப்ளேக் போடுறேன், ஒரு டீஸ்பூன் நான் போடுறேன். நீங்கள் தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க வந்து. இப்போ பிளாக் பெப்பர் போடுறேன், மிளகுத்தூள் போடுறேன், உப்பும் வந்து போடுறேன். உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி உரைப்புகளை கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளுங்க. ஹெர்ப்ஸ் வந்து இருக்குது, இது இத்தாலியன் ஹெர்ப்ஸ் வந்து நான் போடுறேன். நீங்கள் உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த காஞ்ச இலைகள் உள்ள ஹெர்ப்ஸை வந்து போட்டுக்கொள்ளலாம். கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும் போட்டால் வந்து. ரெண்டு முட்டை வந்து அடித்து விட போகிறேன் இதுக்கு. அதாவது ரெண்டு முட்டை போட்டு மிக்ஸ் பண்ணால் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் வந்து. அதே நேரம் வந்து அந்த வெந்தயக்கீரைன்ற கசப்பும் வந்து போயிடும். இப்போ வந்து வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா மசிச்சு விட்டு மிக்ஸ் பண்ணினா தான் கட்லெட் பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ஸ்பூனால் எடுத்து ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பாக வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கொண்டா ஈஸியாக இருக்கும் கட்லெட்டை வந்து போட்டு எடுத்து பொரிச்சு கொள்றதுக்கு. இதுக்கு பிறகு வந்து நான் ஒரு பாத்திரத்துக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு நான் செய்கிறேன். நீங்கள் தேவைக்கேற்ற மாதிரி கூட்டி குறைச்சி எண்ணெயை விட்டு கொள்ளலாம். கூட விட்டீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் எண்ணெய் தன்மையாக இருக்கும், குறைய விட்டாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் கட்லெட் வாரதுக்கு. ஓரளவான எண்ணெய் விட்டு பொரித்து எடுத்துக்கொண்டா இது டோஸ்ட் பண்ணி தான் எடுக்கிறது, டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கிறதில்ல. இப்போ இந்த பாத்திரத்துக்கு வந்து ஒரு தட்டையாக வந்து தட்டி தட்டி நான் இந்த கட்லெட்டை வைக்கிறேன். அப்போ தான் உள்ளுக்க இருக்கிறதெல்லாம் சரியான முறையில் வெந்து நல்ல ஒரு கட்லெட்டான ஷேப்புக்கும் டேஸ்ட்டுக்கும் வரும். நல்ல ஒரு ஹெல்த்தியான கட்லெட் வந்து வெஜிடேபிள் இருக்குது வந்து கிட்ஸுக்கு கூடுதலாக இது காலமாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த கட்லெட்டை வந்து ஸ்நாக்ஸ் டைமுக்கும் சாப்பிட்டு கொள்ளலாம். இதை வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி எடுத்து போட்டு பொரிச்சு கொள்ளுங்க வந்து. ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு, அதாவது மூன்று நாலு நிமிஷம் வந்து மொத்தமாக வந்து இது பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவை. நான் மூடி விட்டு ஒன் மினிட்டுக்கு ஒருக்கா மூடி விட்டு பொரித்து எடுத்துக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் ரெண்டு பக்கம் உள்ளுக்கு எல்லாம் வெந்து நல்ல ஒரு பர்ஃபெக்டான ஒரு கட்லெட்டாக இருக்கும். டீப் ஃப்ரை பண்ணி பொரிச்சா வந்து உள்ளுக்கே வேகும். ஆனால் இப்படி மூடி விட்டு பொரிச்சா உள்ளுக்க வேகும். மற்ற குறைஞ்ச எண்ணெயில் பொரிக்கிற நல்ல ஒரு ஹெல்த்தியும். இப்போ கட்லெட் ரெடி ஆகிட்டுது. கட்லெட்டை எடுக்கிறேன் வெளியில் வந்து.
பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக இருக்குது. நான் வந்து சவ க்ரீமோட இதை வந்து சாப்பிட போகிறேன். நீங்கள் வந்து மைனஸோடையும் சாப்பிடலாம், இல்லைன்னா சட்னியோடையும் சாப்பிடலாம். காலமாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான கட்லெட் வந்து கிட்ஸுக்கு கூடுதலாக இந்த கட்லெட் வந்து விருப்பமாக இருக்கும். வந்து நல்ல ஹெல்த்தியும் இருக்குது, இலையல் எல்லாம் இருக்குது உள்ளுக்க வந்து.
பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான கட்லெட் வந்து வந்திருக்கு. செய்த முறையெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி செய்தேன்னு சொல்லி செய்கிறதும் வந்து ஈஸி வந்து. அதே நேரம் காலமாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இப்படி செய்து சாப்பிடலாம். நல்லா ஹெல்த்தியானதும் வந்து இல்லைன்னு சொன்னால் ஸ்நாக்ஸ் டைமுக்கும் இதை செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். நீங்கள் சோஸ் விருப்பம் இல்லைன்னு சொன்னால் சட்னியோடையும் இதை சாப்பிட்டு கொள்ளலாம் வந்து. இந்த வீடியோ பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. புதுசாக பார்க்குற நீங்களும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணின வியூவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதே நேரம் இந்த வீடியோ பார்க்குற வியூவர்ஸுக்கு ரொம்ப நன்றி. என்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.